திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி ஸ்ரீபதி அவர்கள் 23 வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் நம்ம திராவிட மாடல் அரசு வழியில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்கிறேன். அவரது வெற்றிக்கு உறுதுணையாக நின்ற அவரது தாய்க்கும் கணவருக்கும் எனது பாராட்டுகள். சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்கக்கூட மனமில்லாத தமிழ்நாட்டில் வளைய வரும் சிலருக்கு ஸ்ரீபதி போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில். நெடுந்தமிழ் நாடெனும் செல்வி நல்ல நிலைகாண வைத்திடும் பெண்களின் கல்வி. பெற்ற நல் தந்தை தாய்மாரே நும் பெண்களை கற்க வைப்பீரே. இன்றைய நாள் பெண் கல்வியாலே முன்னேற வேண்டும் வையம் மேலே. இதை வந்து யார் தெரிவிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.